வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. நான் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது. அதை நான் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே உடச்சி விட்டுறேன். அதாவது ஒட்டு கேட்கறது தப்பு தான். ஒட்டு கேட்கறதுனால பல ராஜா, அதை இது இப்போ கிடையாது, ராஜாக்கள் காலத்துலேருந்தே இந்த ஒட்டு கேட்குற புத்தி வந்து பல ராஜாக்களுக்குள்ளேயே இருந்திருக்கு. இந்த ராஜாட்ட இருந்து இன்னொரு ராஜா வந்து ஒட்டு கேட்கறது, அதை ஒரு தூதை மூலியமாக ஒற்றன் சொல்லுவாங்க, அவங்க மூலியமாக வந்து நம்மளுக்கு தகவல் வர்றது, இதெல்லாம் அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் கூட அந்த ஒட்டு கேட்குற கருவி எங்கேயோ இருந்து எடுத்தாங்கங்கிற மாதிரி கூட ஒரு தகவல் வந்துச்சு. ஆக ஒட்டு கேட்கறதுங்கிறது தப்பு தான். ஆனால் அந்த ஒட்டு கேட்கறதுல நல்லது இருந்தால் அதை நம்ம கேட்கறதுல தப்பு இல்லை. அப்படித்தான் இன்னைக்கு காலையில் வந்து ஒரு சம்பவம் நடந்து போச்சு. நான் காலையில் எப்பயும் போல் எந்திரிச்சு போய் பால் வாங்க போயிட்டு வாங்கிட்டு பேப்பர் வாங்கிட்டு நான் வீட்டுக்குள்ளே வர்றேன். இவ குசு குசுன்னு யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தா. நான் அவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கவ எப்பயுமே அந்த 6 மணி 6:30 மணிக்கெல்லாம் எந்திரிக்க மாட்டா. இன்னைக்கு என்னமோ தெரியல, 6:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ரூமுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு அவள் பேசுகிற சவுண்டு ஃபுல்லாக நல்லா கேட்குது. யார்கிட்ட பேசுகிறான்னா அவங்க அம்மா கிட்ட பேசுகிறா. அவங்க அம்மா கூட யார் பேசுகிறான்னா ஒரு புரோக்கர் பேசுகிறாரு. புரோக்கர் சொல்கிறாரு, அந்த இடத்த முடிச்சிடலாம், அது அவ்வளோ ரேட்டு வருது, இவ்வளோ ரேட்டு வருது, நீங்கள் அட்வான்ஸ் தொகை இவ்வளோ கொடுங்க, மீதியை வந்து இவ்வளோ தூரம் இத்தனை மாதம் டைம் கேட்டு நம்ம செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. நான் யதார்த்தமாக கதவு வழியாக இந்த பக்கம் நின்று பெட்ரூம்குள்ளே என்ன கேட்குதுங்கிறத நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் நான். ஆக இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இலுப்பூரில் பிடாரியம்மன் கோயில் விசேஷத்துக்கு போனோம் தெரியுமா, நான் இவ அப்புறம் அவங்க அம்மாலாம் வந்துச்சு தெரியுமா. அப்போ வந்து இவ வந்து ஒரு இடம் பார்த்தா. அந்த இடம் பார்த்தது நான் இப்போ எனக்கு பிடிக்கலன்ட்டேன். இலுப்பூரில் நீ போய் குடியிருக்கவே வேணாம், பேசாமல் மதுரையில் செட்டில் ஆகு, இல்லையா தாராபுரத்தில் பார்ப்போம், இல்லை திருப்பூரில் பார்ப்போம்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இவ என்ன பண்ணியிருக்கா, எனக்கே தெரியாமல் இவங்க அம்மா கையில் கொடுத்து வச்சிருந்தா தெரியுமா அந்த 7 பவுன் நகை, திருப்பி ஒரு 5.5 பவுன் நான் கொடுத்த போட்டேன் பார்த்தீங்களா கருகுமணி, இது ரெண்டையுமே ரொம்ப நாளாக காணமே காணமே காணமேன்னு சொல்லி நானும் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். கேட்டதுக்கு இங்கே இருந்தால் சேஃப்டி கிடையாது, நம்ம எங்கேயாவது கோயம்புத்தூருக்கு போவோம், இல்லை கோர்ட்டுக்கு போவோம், இல்லை ஷார்ட் ஃபிலிம் போவோம், இல்லை குற்றாலம் போவோம், எங்கேயாவது போகிற சூழ்நிலை வரும், அதனால வீட்டுக்குள்ளே பத்திரப்படுத்த முடியாதுங்கிறதுக்காக எங்கள் அம்மாட்ட கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னால் அந்த 7 பவுன் நகையை. திருப்பி என்ன பண்ணா, அந்த சரிப்பா அதுதான் இருக்கட்டும் பத்திரம், இது கழுத்துல போட்டுக்கிட்டுறது கருகமணிங்கிறது பெண்களுக்கு வந்து ஒரு தாலி. எங்கள் இஸ்லாத்தில் எப்படின்னா கருகமணி போட்டால் வந்து ஒரு கணவன் மனைவிக்கு உண்டான ஒரு அர்த்தத்துக்கு உண்டான பொருள் தான் கருகமணி. சரி அந்த இதையாவது நீ கழுத்தில் போட்டிருக்க வேண்டியதானு கேட்டதுக்கு, இல்லை அது எனக்கு டிசைன் பிடிக்கல, அது ஒரு மாதிரி வந்து குத்துது, கழுத்துக்கு பின்னால் கொக்கி வந்து ரொம்ப பொடி கொக்கியாக இருக்குது, எப்போ வேணாலும் கலண்டு கீழே விழுந்துரும், அதனால் வந்து நான் அதை பத்திரமா வச்சிருக்கேன், வீட்டில் தான் இருக்குன்னு சொன்னான். ஆக இவ என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த கருகமணியும் கொண்டு போய் அவங்க அம்மாட்ட கொடுத்து, அந்த 7 பவுன் செயினையும் அவங்க அம்மாட்ட கொடுத்து, 7 5 12 13 பவுனு, 13 பவுனு போக அவ கழுத்தில் போட்டிருக்க அந்த 1.5 பவுன் செயின் இப்போ போட்டிருக்கிறது கவரிங்கு. தங்கம் மாதிரியே ஒரு கவரிங்கை ரெடி பண்ணி கழுத்தில் போட்டுட்டு அந்த 1.5 பவுன் செயினை எடுத்து கொடுத்து மொத்தம் 15 பவுனை டோட்டலாக திருச்சியில் போய் அவங்க அம்மாவை விற்க சொல்லி அந்த பணத்தில் அங்கே ஒரு இடத்த வாங்கி போட்டுட்டு கமுக்குன்னு நம்மக்கிட்ட என்ன தெரியுமா சொல்கிறாங்க இவங்க நாடகம் போடுறத நல்லா கேட்டுக்க. இவங்க பிளானே என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இவ கொடுத்த நகையில் நான் எதுக்காக இவகிட்ட நகையை கொடுத்து வச்சிருக்கேன்? நாளை பின்ன ஏதாவது ஒரு வீடு வாசம் வந்துச்சுன்னா மொத்தமாக நகையை போய் விற்றுட்டு இப்படி தான் நானும் சுமியும் நாங்கள் வீடு வாங்கினோம். அது கழுத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நகையை சேமித்து அது மூலியமாக வந்து ஒரு வீடோ இடமோ வரும்போது பணமாக கொடுத்து அந்த நகையை விற்று அதில் தான் வீடு வாங்கணும். இதுதான் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க பெண்கள்னா. இவ என்ன பண்ணுறா, இவ கொடுத்த அந்த 15 பவுன் நகையவும் இவங்க அம்மா ஊரில் ஒரு இடத்த வாங்கி போட்டு அதை வந்து இவங்க பிள்ளைகளுக்கு சேஃப்டி பண்ணுற மாதிரி பிளானை பார்த்தீங்களா? இவ பிள்ளை திலீபா கோகுலுக்காக அதுவான். இது போக என் கூட இருக்கிறதுக்கு இங்கே இருக்கா பார்த்தீங்களா, இன்னொரு வீடு மதுரையிலேயே ஒரு சொந்த வீடு வாங்குற மாதிரியோ இல்லை திருப்பூர்லேயோ தாராபுரத்துலேயோ ஒரு வீடு வாங்கி நீ கொடு, அந்த நகை எதுக்கு உன் கணக்கில் கொண்டு வர்ற, அந்த பொருள் வந்து நீ எனக்கு வந்து ஆசையாக வாங்கி போட்டது இவ்வளவு நாள் அவன் கூட இருந்ததுக்கு. இது தவிர்த்து நீ வீட்டுக்குன்னு சொல்லி தனியாக காசு கொடுக்கணும், நகை விஷயத்துல நீ தலையிடாத, பணமா சேர்த்து கொடுக்கறதுல வீடை வாங்கு, நகையில வந்து நான் இடத்த வாங்கி போட்டுக்கிறேன் அப்படின்டா ஒரு மனுஷன் எவ்வளவுதான் பாடுபடுவான். ஒரு மனுஷன் நானே வந்து ஏற்கனவே என் உடம்புல இல்லாத வியாதி பூரா இருக்கு. நான் காலாகாலத்தில் இவ்வளவு ஒரு வீடு வாசலை வாங்கி கொடுத்துட்டு இவளை ஒரு செட்டில் பண்ணி விட்டுட்டு என் குடும்பத்தோட போய் நான் சரி என் பேரை வளர்ந்துட்டேன், இனி அடுத்து வந்து கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிட்டானா லாலா எங்கன்னு கேட்பேன். இப்படி வந்து இப்போவே அவன் கட்டக்கருப்பி. அன்னைக்கு ஒரு நாள் யதார்த்தமா இந்த ஸ்கிரீன்ஷாட்டு வால்பேப்பர் என்னுடைய செல்ஃபோனில் இவ படம் தான் இருக்குது. இவளும் நானும் ஜோடியாக நிற்கிற படம் ஒன்று இருக்குது, இவ சிங்கிளாக இருக்கிற படம் ஒன்று இருக்குது. க்ளோஸ் பண்ணால் சிங்கிள் படம் வரும், ஓப்பன் பண்ணால் ஜோடி படம் வரும். இதை வந்து நான் அன்றைக்கி யதார்த்தமாக செல்ஃபோனை டேபிளில் வச்சுட்டேன். என் பேரை பார்த்துட்டு இது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் சிரித்தேன். என்னன்னு பார்த்தா கட்டக்கருப்பிங்கிறான். ஆக இந்த இப்போ எல்கேஜி போகும்போதே அவனுக்கு இவ்வளோ விவரம் தெரியுது. இன்னும் போக போக வளர வளர நீ எங்களாலா போற, ஆஃபீஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு நீ எங்கே போய் இருக்க, உனக்கு இது தேவையான்னு சொல்லி அவன் என்னை கேள்வி கேட்குற நிலைமை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்போவே ஏதாவது ஒரு இதை ரெடி பண்ணி இவளுக்கு ஒரு காசு கப்பி ரெடி பண்ணி ஒரு வீடை வாங்கி கொடுத்துட்டு செட்டில் ஆக்கிட்டு நம்ம குடும்பத்தோட நம்ம போகலாங்கிற பிளான்ல தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இவ பண்ணுற வேலைத்தனம் எப்படி தெரியுமா இருக்கு, நகை காசையும் இவ தனியாக போய் வீடு வாங்கிக்கிடுவாளாம். தனிப்பட்ட முறையில் நான் பணமாக சேகரித்து சேர்த்து இவளுக்கு ஒரு வீடு மதுரையில் ஒன்று வாங்கி தரணும். ஆக இவ ஒரே கல்லில் 2 மாங்காய் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான். நான் என்ன சொல்கிறேன், எனக்குன்னு சொல்லி வயசு திரும்பலை, வயசு போய்கிட்டு இருக்கு. நான் என்ன வாலிப பயலா இல்லை சின்ன பயலா? நான் சும்மா உங்க முன்னால் மீடியாவுக்கு முன்னால் 2K kids அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வு அடைஞ்சிட்டேன். எத்தனை நாளைக்கு தான் நானும் டெய்லி வீடியோ போட்டு காலையில் கத்தி, மத்தியானம் கத்தி, சாயங்காலம் 6 மணி லைவில் பேசி, 10 மணி லைவில் பேசி, இவ்வளோ தூரம் என்னால் எவ்வளோ பேச முடியும்? எனக்கும் ஈரக்குலையெல்லாம் அப்படியே நொந்து போய் வெந்து போய் கிடக்கு.
இதய வலி அடிக்கடி வருது. இந்த சூழ்நிலையில இவங்களுக்காகவே நான் பாடுபடணுங்கிற அவசியம் என்ன? ஏதாவது ஒரு பக்கம் போகணும். ஒண்ணு நகையை பூரா திருப்பி என்கிட்ட கொடு, இல்லையா உன் ஊர்ல வாங்கி போட்ட இடம் இருக்குங்கிறீல, வாங்கி போட போறா, அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, இடம் என்ன வாங்கலை, சாரி கோச்சுக்கிறாதீங்க. அந்த இடத்துல ஒரு வீடை கட்டு, அதுக்கு இஎம்ஐயை போடு, மாசம் மாசம் என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டை நான் உனக்கு இஎம்ஐயா தர்றேன், நீ போய் அங்கே செட்டில் ஆயிரு. வீடு கட்ட ஆரம்பிக்கும் போதே நீ உன் குடும்பத்தோட போயிரு, உங்க அம்மா வீட்டில் கூட தங்கி இருந்து செங்கல் மணல் ஜல்லி எல்லாம் வாங்கி போட்டு ஒரு பில்டிங் கான்ட்ராக்டரை பிடிச்சி ஒரு வீடை எழுப்பு. அங்கே எவ்வளவு செலவாகுதோ உன் கனவு இல்லத்தை நீ ரெடி பண்ணு. உன் மகனுக்கு ஒரு ரூமு, உன் சின்ன மகனுக்கு ஒரு ரூமு, உனக்கு ஒரு ரூமு, இல்லை பாலவிநாயகன் வந்தால் மொட்டை மாடியில் தங்குறதுக்கு ஒரு ரூமு, எப்படி வேணாலும் போட்டுக்க. என்னை ஆளை விடு, எனக்குன்னு சொல்லி ஒரு அளவு தான் நான் போக முடியும். ஒரே தான் என்னைய போட்டு பாடாப்படுத்தினா என்னால் முடியலைங்க. நான் வந்து சொல்லியும் பார்த்துட்டேன், இதுல இருந்து என்னால் இவளை மாற்றவும் முடியலை. ஒட்டு கேட்கணும்னு என்ன அவசியம் கிடையாது. யதார்த்தமாக நான் வந்து கதவு வழியாக நின்று கேட்டதுக்கு எவ்வளவு நேரம் நீ நின்று கேட்ட, எவ்வளவு நேரம் நீ பேச, இதே மாதிரி நான் உன்னை ஒட்டு கேட்டா என்னத்துக்கு ஆகும்னா, நான் ஒட்டு கேட்குற அளவுக்கு நான் நடக்க மாட்டேனே. இப்போ எதா இருந்தாலும் ஓப்பன் டாக்கு தான். என் சுமியே ஃபோன் பண்ணால் இங்கே வச்சு பேச மாட்டேன், அவாய்ட் பண்ணிடுவேன். 6 மணி லைவ்ல போய் எங்கள் அம்மா வீட்டில் வச்சு பேசுவேன். அந்த லைவ் முடிஞ்ச உடனே 7லேருந்து ஒரு 7:15 ஒரு 7:30 மணி வரைக்கும் அவள் பேசுவா. என்ன வீட்டுக்கு தேவை ஜாமான் வாங்குறத பற்றி பேசுவாங்க. இல்லைன்னா வந்து உங்கள் பேரனை அந்த வீடியோ காலில் பாருங்கன்னு சொல்லி என்கிட்ட காட்டுவாங்க. என்னுடைய வாழ்க்கை எங்கே வந்து அந்தரங்கமாக வாழணுமோ அங்கே வந்து ஓப்பனாக வாழ்கிறேன். இங்கே வந்து நான் எப்படி இருக்கணும், ஒரு வப்பாட்டி வீட்டுக்கோ ஒரு கூத்தியா வீட்டுக்கோ போகிறவன் கமுக்குன்னு போயிட்டு கமுக்குன்னு வருவான். ஆனால் பொண்டாட்டி கிட்ட பேசுறவன் தைரியமாக பேசுவேன். ஆனால் என் விஷயத்துல ஒரு வப்பாட்டிக்கும் பயந்து போய் பொண்டாட்டிக்கிட்ட பயந்து பயந்து பேசிட்டு அந்த 7 மணிக்கு லைவை முடிச்சுட்டு 7:30க்குள்ள ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு வர்ற மாதிரி ஏன் சூழ்நிலை. என் பேரங்கிட்ட பேசுறதுக்கும் பயந்து பயந்து பேசுறேன். இவ்வளோத்துக்கு நான் வந்து அந்த கால் ரிஜிஸ்டர் எதையுமே அழிக்க மாட்டேன், அப்படியே செல்லை கொண்டு வருவேன். இவ வந்தவொடனே இவ பார்க்குற முதல் வேலை என்ன தெரியுமா? என் செல்லுல நான் யாருக்கிட்ட பேசியிருக்கேன், எவ்வளவு நேரம் பேசியிருக்கேன், எதுக்கு பேசினேன், ஏன் பேசினேன், 1008 கேள்வி கேட்குறான். ஆனா இதே வந்து இவ செல்போன் வச்சிருக்காள்ல, என்னைக்காவது இவ வாட்ஸ்அப்புக்குள்ளேயோ இவ ஃபோன் ரிஜிஸ்டருக்குள்ளேயோ கால் ரிஜிஸ்டர்லயோ போய் நீ யாருக்கிட்ட பேசுன, எவ்வளவு நேரம் பேசுன, பேசுனவன் யாரு, ஆம்பளையா பொம்பளையா பாலவிநாயகமா இல்ல பக்கத்து வீட்டுக்காரனா, ஏதாவது நான் கேட்டிருக்கேனா? அப்ப என் விஷயத்துல எவ்வளவு ஜென்யூனா நான் நடக்கிறேன். ஆனா இவ ஒரு சின்ன விஷயம், இந்த ஒட்டு கேட்டது வந்து தப்பு தான், ஆனா கடவுள் காட்டி கொடுத்துட்டான். இதுல வந்து என் கையில ஒண்ணுமே கிடையாது. நான் யதார்த்தமா போய் இவ சத்தமா பேசியிருந்தா கூட நான் உள்ள நுழையிற சவுண்டு கேட்டிருக்கோம். நான் இன்னைக்குன்னு சொல்லி சும்மா மேத்தாப்பால மாத்திரம் போட்டுட்டு யதார்த்தமா உள்ள வந்தேன். இந்த கதவை திறந்து போட்டு போயிருந்தேன். இல்லைன்னா கதவு அந்த ஓசையை வச்சு கண்டுபிடிச்சு நான் உள்ள வர்ற அந்த சிம்டம்ஸ் தெரிஞ்சு இவ பேச்சை மாத்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, எதுவுமே இல்லை. நான் சத்தம் இல்லாம வந்தேன், பால் பாக்கெட் அந்த டேபிள்ல வச்சேன், உள்ளக்க என்ன நடக்குதுங்கிறத லேசாக தான் காதை கொடுத்தேன்.
இவ்வளவு விஷயம் காதுக்கு வருதே, அப்ப நான் இல்லாத நேரம் நீங்க எம்புட்டு எம்புட்டு பிளானை போடுவீங்க. அம்மாவும் மகளும் சேர்ந்து ஏற்கனவே என் குடியை கெடுத்துட்டீங்க. உங்க அம்மா மண்ணை வாரி தூத்துனதுல தான் ஏற்கனவே எங்க அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்து அது போய் சேர்ந்துருச்சு. அதுக்கு போது அப்படித்தான் ஒரு விஷயம், சீனிவாச நகர்ல இருந்தப்ப நகை காணா போனப்ப மண்ணள்ளி தூத்துன, என் குடும்பத்துல ஒரு இழப்பாச்சு. ஆக உங்க ரெண்டு பேருனாலையுமே என் வாழ்க்கையிலையும் என் குடும்பத்திலையும் இழப்புக்கு மேல இழப்பு, நட்டத்துக்கு மேல நட்டம். உங்களால நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துலயாவது சரி ஏதோ அவர் பாட்டுக்கு இருக்கிறாரு, ஏன்டி அவருக்கு தொந்தரவு கொடுக்குற, நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி உங்க ஆத்தாக்கறி வாயில இருந்து வருதா? எப்ப பார்த்தாலும் என்னைய கரிச்சு கொட்டுறது, எப்ப பார்த்தாலும் பிரிவினை பேசுறது, அவன் என்ன ஆளுக நம்ம என்ன ஆளுகங்கிறது, இந்த இந்த வெறி இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில யாருமே உருப்பட முடியாது. இவளத்துக்கு நான் இவ கூட இருந்து என்ன இவளுக்கு என்ன கெடுதலையா பண்றேன்? இவ வாழ்க்கையில வந்து நான் நல்லது தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது இவ விஷயத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, காசுல இருந்து பணத்துல இருந்து திங்க உங்க கொடுக்கறதுல இருந்து எல்லாமே நான் நல்லது தானே செய்யறேன். நல்லது செய்யறவனுக்கு நயவஞ்சகம் செய்யற இவ குடும்பம் நல்லா இருக்குமா? எங்க இருந்தாலும் அவன் அந்த பாலவிநாயங்கிறவன் சரி ஏதோ புருஷங்கிற இன்சியலுக்கு இவ வைக்கிற பொட்டுக்கும் பூவுக்கும். இப்ப இதே நான் கேட்கிறேன், நான் எனக்கு ஏதோ ஒண்ணு ஆகி செத்து போயிட்டேன்னா இவ மஞ்சள் குங்குமத்தை எடுப்பாளா? எடுக்க மாட்டா. என்ன சொல்லுவா? நீ யாரு இடையில வந்தவன், நீ யாரு கூத்தியான், நீ வந்துட்டு போனவன், உனக்காக எதுக்கு நான் மஞ்சள் குங்குமத்தை இழக்கணும்? என் புருஷன் பாலவிநாயகன் அவன் உயிரோட தானே இருக்கான், அவனுக்காக நான் எப்பயும் மஞ்சள் குங்குமத்தை வைப்பேன்னு சொல்லி வப்பா. இதே மீடியாவில் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. 4 பேர் 4 கேள்வி நறுக்குன்னு கேட்பீங்க. சிக்காதான் உசுறு, சிக்காதான் எஸ்எஸ், சிக்கா சூர்யான்னு சொல்லி வாழ்ந்தீங்களே அக்கா, இப்ப அந்த சிக்கா வந்து இறந்து போயிட்டாரு, நீங்க எதுக்குக்கா இன்னும் குங்குமம் வச்சிருக்கீங்கன்னு கேட்டா அவன் வழியில வந்தவன். நான் ஏற்கனவே சொன்னேன் தெரியுமா, என்னைய நினைச்சு 6 மாசம் இல்ல 6 நாள் கூட அழுக மாட்டாங்க. ஒரு நாள் அழுவாங்க, மறுநாள் கறிச்சோறு தின்னுட்டு அவன் அவன் வேலையை பார்த்துட்டு அவன் அவன் போயிருவேன். இவன் நல்லா பூவும் பொட்டுவோட இவன் வாழ்வான். இவன் புருஷன் என்னைக்கு மண்டையை போடுறானோ அன்னைக்குதான் இவன் பூவு பொட்டை எடுப்பான். அப்படியே பார்த்தாலுமே அவனையுமே மதிக்க மாட்டான். அவன் உயிரோட இருக்கும் போதே நான் அவனை மதிக்கல, என் கூட அவன் வந்து வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி அப்பயுமே அதுக்கு ஒரு காரணம் சொல்லி அந்த பூவு பொட்டை வைப்பான். இப்ப நான் சொல்றேன், ஆக இவளுடைய சுயநலத்துக்காக தான் இவ வாழ்க்கையே போய்கிட்டு இருக்கு. என்னைய பத்தி சிந்திக்கிறதுக்கோ, என்னைய காலாகாலத்துல இந்த பிரச்சனையில இருந்து ரிலீஸ் பண்ணி நானா வாழ்றதுக்கு உண்டான வாழ்க்கைக்கு போகவோ இவன் விடமாட்டான். முழுக்க முழுக்க என்னைய கடைசி வரைக்கும் என்னைய ரத்தத்தை அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சி எடுத்துட்டு கடைசியா என்னால முடியாம ஒரு ஓரமா பெட்டுலையோ இல்லை வந்து சோபாலையோ என்னைய பக்கவாதம் வந்தோ இல்லை ஏதாவது ஒன்று அட்டாக் ஆகி படுத்தேனாதான் அதுக்கப்புறமா இவனால ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி கருவேப்பிள்ளையை எப்படி யூஸ் பண்ணுவாங்க, அதாவது அந்தந்த மணக்கிற நேரம் குழம்புல போடுற நேரம் மணக்கும், குழம்பு அள்ளி ஊற்றும் போது எடுத்து கருவேப்பிலையை தூக்கி போடுற மாதிரி இவளுக்காக எவ்வளவுதான் நான் நன்றி விசுவாசமா இருந்தாலும், எவ்வளவுதான் இவளுக்கு சம்பாரிச்சு கொடுத்தாலும், கடைசியில எனக்கு முடியாம போச்சுன்னா என்னை அந்த கருவேப்பிலையை தூக்கி எப்படி ஓரமா போடுறாங்களோ அதே மாதிரி போட்டுட்டு, இல்லைன்னா என்னைய வீட்டுக்கு போனை போட்டு என் பெரிய பையனுக்கோ என் மனைவிக்கோ போனை போட்டு உங்க அப்பாவை தூக்கிட்டு போங்கடா, உங்க அப்பா இனிமே இங்க இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, யூஸ் அண்ட் த்ரோ, அதை மாதிரி தான் என்னை யூஸ் பண்ண போறான். நான் இப்பயும் அப்படிதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் எதுக்காக இதை சொல்றேங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க ஒரு நிமிஷம். என்னைய வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல இப்ப பணமா, பணத்தை வாங்கிக்க, எத்தனை லட்சம் வேணும் தர்றேன், வீடா வீடை வாங்கு, எத்தனை லட்சத்துக்கு வீடை வாங்க போறோம் வாங்கிக்க, இஎம்ஐயை கட்டி முடிக்கிறேன். இல்லையா இடமா, இடத்த வாங்கு, உன் ஊர்லயே வாங்குறியா வாங்கு, அதை என்கிட்ட சொல்லிட்டு வாங்கு. ஏங்க இந்த இடத்துல நான் இடம் வாங்க போறேன், எங்க அம்மா கிட்ட பேசிட்டேன், புரோக்கர்கிட்ட பேசிட்டேன், இங்க போய் நான் வீடு கட்ட போறேன், எங்க சொந்த பந்தம் பூரா அங்கதான் இருக்கு, நாளைக்கு திலீபாவுக்கே ஒரு கல்யாண காட்சி நடத்தணும்னா என் சொந்தத்துல தான் நான் பொண்ணு எடுக்கணும், அதனால என் சொந்தத்தை விட்டு கொடுக்க எனக்கு மனசு வரல, அதனால இங்க நான் இடத்த வாங்கி போடுறேன், வீடை கட்டுறேன். ஏங்க இதுக்கு நானே அனுமதி கொடுத்துருக்கேனேங்க ஆல்ரெடி, இதுக்கு முன்னால உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். திலீபாவுக்கோ கோகுலுக்கோ ஃபியூச்சர் வந்து உன் ஊர்ல தான், உன் சொந்த பந்தம் அங்கதான் இருக்கு. நீ மதுரையில வீடு வாங்காத, நீ இலுப்பூர்ல போய் வீடு வாங்கு. நாளை பின்ன அவன் வந்து விராலிமலையில போயோ திருச்சியில போயோ படிக்கிறதுக்கு அதான் தோதா இருக்குன்னு சொல்லி நானே பல தடவை உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி வீடு வாங்க இடம் வாங்க சொன்னவனே நான் தான். ஆனா இவன் என்ன பண்றா, அங்கேயும் வீடு வாங்கணும், அங்கேயும் இடம் வாங்கணும், மதுரையிலையும் வீடு வாங்கணும், மதுரையிலையும் இடம் வாங்கணும் அப்படின்டா நான் என் உடம்பு தாங்காது. ஒரு அளவு தான் என்னால முடியும். ஒரே தான் வந்து உன் குடும்பத்துக்கே பார்த்தேன்னா என் குடும்பம் கேட்டா என்ன சொல்ற, உன் பிள்ளைகளுக்கு தான் நீ 50 லட்ச ரூபா வீடை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டீல, அதை வச்சுக்கிட்டு அவங்க பொழைச்சிக்கிருவாங்கல்ல, இனிமே நீ இருக்கிற காலம் மீதி காலத்துல பூரா எனக்கு பண்ணுங்கிற. நான் சொல்றேன், என் மகன் தான் வீடை மாத்தி அங்கிட்டு போயிட்டான், என் சின்ன மகன் தான் என் ஒய்ஃபு கூட இருக்கான், சுமி கூட. இப்ப அவனும் வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி தனியா போயிட்டானா சுமியோட வாழ்க்கை கேள்விக்குறியா இல்லையா? அவ சும்மா இந்த சுகையிலு சுகையிலுன்னு சொல்றா, ஆனா அது வந்து நிரந்தரம் கிடையாது. அது இப்ப எத்தனை நாளைக்கு நிலைக்குமோ? இவ ஏற்கனவே பல தடவை பல பேர்கிட்ட வந்து நான் அவனை லவ் பண்றேன், இவனை லவ் பண்றேன், உதயகுமாரை லவ் பண்றேன், சரத்குமாரை லவ் பண்றேன்னு சொல்லி போனவன். அது உண்மையா பொய்யாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இவ இதுவும் நிரந்தரம் கிடையாது சுமிக்கு. ப்ராக்டிக்கலா பேசுவோம். நான் வந்து என் பொண்டாட்டிங்கிறதுக்காக நான் ஒசத்தி பேசி இவளை தாழ்த்தி பேசணுங்கிற அவசியம் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் நாளைக்கு சுமியே வந்து ஐயையோ எனக்கும் சுகைலுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஆகி போயிருச்சு, அவன் என்னை கலட்டி விட்டுட்டேன், கடைசி வரைக்கும் நீங்க தான் எனக்கு கல்லானாலும் கலவேன் புல்லானாலும் புருஷன், உங்களை நான் மதிக்காம போனதுக்கு எனக்கு கிடைச்ச தண்டனைங்க அது, இனிமேலாவது நான் உங்க கூட திருந்தி வாழ்றேங்க, என்னை ஏத்துக்கங்கன்னு சொன்னா நான் கண்டிப்பா சுமிக்கு வாழ்க்கை கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு நீ கூடால இருந்துக்கிட்டு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. நீ விலகி போனா தான் நான் என் வாழ்க்கையை வாழ முடியும். அப்படி அதுக்காகத்தான் நான் உன்னை வந்து ஒரே வார்த்தை சொல்றேன், நாளைக்கு என்னுடைய வாழ்க்கைக்கும் சுமியோட வாழ்க்கைக்கும் எதிர்காலத்துக்கும் நீ இருக்கிறதா எங்களுக்கு இடைஞ்சல்.
நீ இவ்வளவு தூரம் கூட இருந்து என்னைய ஒவ்வொரு விஷயம் பண்ண பண்ணதான் சுமி அதை பார்த்துட்டு என்னடா நம்ம புருஷனே போய் ஒரு வப்பாட்டி கூட உட்காந்துக்கிட்டு அவ கூட உட்காந்துக்கிட்டு கூத்தியா கூட இவ்வளவு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நம்ம ஏன் நம்ம இப்படி போகக்கூடாது, நம்ம ஏன் புச்சி குட்டின்னு சொல்லக்கூடாது, நம்ம ஏன் சுகையில I love யூன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பாதை மாறி வழித்தடம் மாறி தவறி போறாங்க. இதே நான் என் குடும்பமே வேணும்னு சொல்லி இருந்திருந்தேன்னா போயிருப்பாங்களா? போக மாட்டாங்களா? அப்ப எல்லாத்துக்குமே மூல காரணம் யாரு? இவ தான். இவ வந்து கிளம்பி போயிட்டானா
15 வருஷத்துக்கு முன்னாடி குடும்பத்தோட இருக்கும்போது ஆதார் கார்டு ஆனந்து, பிறந்த வருஷம் 1988, அலிமா பிபி சுமி, இதெல்லாம் எப்படி மாட்டா? அப்ப குடும்பத்தோட தானே ஆண்
அவ உண்மையிலே நான் ஒண்ணு சொல்லவா, ஆதார் கார்டு மாத்திரம் வாழ்க்கை கிடையாது.
சரி, ஒரு பொண்டாட்டி குடும்பங்கிறதுக்கு ஆதாரமே ஒரு
வாழ்க்கைங்கிறது வேற. எங்களுக்கு கல்யாணம் ஆனது நாங்க அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணது அந்த ஆண்டவனுக்கு தெரியும், அல்லாவுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும்.
அவருக்கு தான் அவர் தான் வரணும். இனிமே சாட்சி சொல்ல
சாட்சி சொல்ல, ஏ கடவுள் யார் ரூபத்துல வேணாலும் வருவாரு, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. உனக்கு ஆப்பு வைக்கணும்னா கடவுள் எப்படி வேணாலும் வருவாரு.
ஒரு நாளைக்கு உங்க வண்டவாளம் வெளியே வரும், அந்த ரூபத்துல கடவுள் வருவாரு.
எங்க வண்டவாள வெளியே வரட்டுங்கிறேன் நானு. அப்படி வந்தாதான் எனக்கு வாழ்க்கையில வழி கிடைக்கும், உன்னைய விட்டு ஒதுங்க முடியும். உன் கூடவே நான் குப்பை கொட்டிக்கிட்டே வாழ முடியுமா?
ஆனந்த் வரணும் இல்லையா? அப்பதான் உங்களுக்கு பிளாஸ்பேக்கே இருக்கு.
ஆமா, இது வரைக்கும் வந்துட்டு போனவன் பூரா பத்தாது, இனிமே ஆனந்து நோனந்து இனி அவன் வந்துதான் வரணும். ஆனந்து ஜிபி முத்துக்கிட்ட போயிட்டாரு. ஜிபி முத்து இருக்காருல்ல, அவர் கூட தான் ஆனந்து மணின்னு ரெண்டு பேர் இருக்காங்க.
இருந்தா வரலாம். மாவட்ட வாரியா நாடு வாரியா இருந்தா எப்படி வருவாங்க? ஒருத்தனால அப்புறம் வரிசையில வரணும்.
அதை ஒரு நாடு மாதிரி பேசக்கூடாது, அதை ஒரு நாடு மாதிரி பேசக்கூடாது.
நீ ஒரு ஆன்லைன்
நீ ஒரே ஊர்ல வாழ்ந்தவளா? நீ பல ஊருக்கு பல பிளேட்ல போனவ தானே, நீ எதுக்கு தேவை?
ஆமா,
டேய் இதுக்கு தான்டா டேய் என்னைய கத்த விடாதடா டேய்,
நீ வீட்டுல வந்துட்டு வீட்லயே அப்படி நீ ஆன்லைன்ல அவங்க காட்ட சொல்லி சம்பாதிக்க சொல்லிட்டு வர, நீ அதை
நீ தேவையெல்லாம் பேசாத. நான் தயவு செய்து சொல்றேன், இந்த பேச்சை இதோட விடுறது உனக்கு நல்லது.
நல்லா வெளிநாட்டுக்காரனா பார்த்து பார்த்து காட்டி சொல்லி காட்டி
இந்த பேச்சு தான் தயவு செய்து பேசாதங்கிறேன். உன் விஷயத்துக்கு நான் வர்றேன், நான் ஊடால நான் பேசினா என் வீடியோ இதுக்கு தான் நான் எங்க வர்றா டேய், நான் ஓப்பனாவே உடச்சு விடுறேன். நான் எங்க அம்மா வீட்டுல போய் தான்டா வீடியோ போட்டு வர்றேன்னு. இவ தான் வந்துகிட்டு எனக்கு வந்து அந்த துணிமணி வைக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த பேண்ட்டு சட்டை வைக்கலாம் இடம் இல்லையா, துணி நெம்பி போச்சான், அதனால வந்து ட்ராக் வாங்கணும், அதுக்கு பேர் என்ன பெட்ரு அது வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து நைட்டி வாங்கணும். இல்ல நான் கேட்கிறேன், இவளுக்கான நைட்டி இல்லையா? 50 40 50 நைட்டி வச்சிருக்கா, அதெல்லாம் யூஸ் பண்ணா பத்தாதா? அவ போய் ஏதாவது ஒன்று வாங்கிட்டா போதும், என்னைய போட்டு நகை வாங்கு நகை வாங்குன்னு போட்டு அணத்துறா. இப்ப நைட்டி வாங்கு நைட்டி வாங்குன்னு அணத்துறா. காலையில இங்க வீடியோ போட்டு முடிச்சுட்டு இப்படியே வா கிளம்பு, ரெண்டு பேரும் போவோம், நான் எதுவுமே பேச மாட்டேன், வாயவே திறக்க மாட்டேன்டா. இப்ப இம்புட்டு வா, இவ எதுக்கு பேசுற? நான் வந்தேனா? இவ வீடியோ போடும்போது நான் ஏதாவது ஊடால வர்றேனா? நைட்டு வீடியோ போட்டாலும் அப்படிதான் லைவ்ல வந்து ஊடால இடைஞ்சல் பண்ற. நான் ஒண்ணு சொல்றேன், ஒண்ணு நெகட்டிவ் பிரேம்னா நெகட்டிவ்லேயே போயிரு, உன்னை நான் பாசிட்டிவா மாத்தி நல்லவளா மக்கள் முன்னால காட்டுன்னு நினைக்கிறேன், அதுக்காவது விடு.
இன்னொரு வாட்டி சொல்லு.
நல்லவனா நீ என்னைய காட்டுறியா?
நல்லவளா உன்னை நான் காட்டணும்னு சொல்லித்தான் நான் வர்றேன்.
ஒண்ணு கிழிக்கவே வேணாம், நீ சும்மா இருந்தாலே போதும் சரியா? நல்லவளா எவ்வளவு அவளை அந்த ஊரெல்லாம் காட்ட சொல்லிட்டு நீ சும்மா இருக்கிறவளை வந்து காட்டினா காட்டினா காட்டினான்னு இருக்கியா? அதுவா?
இல்லை நான் கேட்குறேன், எதுக்கு எடுத்தாலும் ஊர்லலாம் காட்ட சொல்லி காட்ட சொல்லி காட்ட சொல்லின்னு சொல்லி சொல்றியே, நான் வந்து அப்படி ஆளா?
ஆமா, அதான் கண்டிப்பா.
உன்னையவே எவ்வளவு தூரம் நான் பக்குவப்படுத்தி, நீ எங்கெங்கேயோ ஊர் மேஞ்சவ, உன்னையவே நான் ஒரு காவல் தெய்வமா இருந்து நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேனே, என் குடும்பத்தை அப்படி நான் விட்டுருவேனா?
மேய விட்டுருந்தா இப்ப மேய விட்டு வேடிக்கை பார்த்துருக்க. இதே பொழப்பா தானே வச்சிருக்க.
அப்படியா?
ஏன் போட்டாதான் அம்மா போட்டா வந்துச்சா?
அதை ஆண்டவன்ட்ட கேட்போம், கடவுளுக்கு தெரியும் வெளிச்சம்.
நான் ஏன் போட்டா இல்ல இல்ல, ஏன் அம்மா போட்டாதான் வந்து நீ பாத்தியா?
தயவு செய்து நான் ஒன்று சொல்லவா?
இங்க வாப்பா நோகுதுன்னு நான் தான் பேசுறேன்.
நீ தான் சும்மா தருவானா காசுன்னு கேட்டவ.
இப்பயும் சொல்றேன், நீ சும்மா தருவியா சிக்கா பாய் காசு?
நான் சும்மா கூட கொடுப்பேன், என்கிட்ட எல்லாம் இருந்தா தான்னு கிடையாது.
யாரு சும்மா தருவ?
நான் சத்தியமா சொல்றேன், நீ என்கிட்ட ஒன்னா இருந்தா தான் உனக்கு காசுன்னா கிடையாது.
சரி, அதாவது ஒரு நல்லவன் வந்து நான் ஊர் மேல போறேன்னு சொன்னா கூட ஏத்துக்கலாம்.
நான் எது என் கூட இருக்கிறவங்களுக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன்.
நீ ஊர் மேல 50 வயசு வரைக்கும் ஏற விட்டு போக விட்டு பாத்துட்டு இருக்க.
வாயை கிழிச்சு விட்டுருவேன், வாயை கிழிச்சு விட்டுருவேன், மரியாதை கெட்டு போயிடும்.
ஆமா, நான் சரியா? நீ பேசக்கூடாது. ஊர் மேல போனவனே ஊர் மேல போக விட்டு நீ பேசாத. இப்ப வரைக்கும் நான் போனதை நீ பாத்தியா?
தயவு செய்து எங்க பாரு, அமைதியா போறது உனக்கு நல்லது.
நான் அவுத்து போட்டதை நீ பாத்தியா? யாருமே அவுத்து போட்டதை நான் பாத்தேன்.
தயவு செய்து அமைதியா போறது நல்லது, அவ்வளவுதான் சொல்லுவேன். வாயை மூடு, ஏ வாயை மூடிட்டு போ, சும்மா போட்டுக்கிட்டு.
பூரா போட்டாவை பார்த்து உட்காந்துருக்கேன்.